ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் வணக்கம். நான் S tech Shankar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, cracker தட்டிக்கு வந்து எப்படி லைன் பல்ப் கட்டுறது, அப்படி அப்புறம் எப்படி லைன் அடிக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே இந்த லீஃபில் பூரா நம்ம பல்ப் கட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. அதுக்கு முன்னாடி நீங்கள் 2 இன்ச்சோ அல்லது 2.5 இன்ச்சோ நீங்கள் அளவு பண்ணி கோடு போட்டு வச்சுக்கணும். கோடு போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். பல்ப் கட்டுறதுக்கு ஒன்று போல் இருக்கும். டிசைன் வெடிக்க சிதறும் போதும் நல்லா ஒன்று போல் இருக்கும். அதுக்காண்டி தான் நாங்கள் கோடு போட்டு வச்சுருக்கோம். இப்போ இந்த பல்ப் கட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. உள்ளே உள்ள இந்த ரவுண்டில் எல்லாமே டேட்டா வந்துடும். ஒவ்வொரு அந்த லீஃபோட டேட்டாவும் ஸ்டார்டிங் வந்து இதில் தான் ஆரம்பிக்கும். உள்ளே உள்ள ரவுண்டில் தான் அந்த டேட்டா இருக்கும். அந்த டேட்டா எல்லா வயரையும் சேர்த்து நம்ம பேரல் பண்ணிடுவோம். பேரல் பண்ணிவிட்டு கீழேருந்து ஒரு போல் வரும் பார்த்தீங்களா. கீழேருந்து பல்ப் அப்படியே எரிஞ்சு போய் மேலே போய் வெடிச்சு சிதற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. அந்த போலோட டேட்டாவை வந்து நம்ம இந்த ரவுண்டில் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த ரவுண்ட் டேட்டாவை பேரல் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து நம்ம கொடுத்துடணும். கொடுத்துட்டிங்கன்னா கீழேருந்து நம்ம டேட்டா லைன் கொடுத்த உடனே மேலே கீழேருந்து மேலே போய் அப்படியே சல்லுன்னு போய் அந்த டேட்டாவில் லூப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அதிலிருந்து ஃப்ளாஷ் ஆகிற மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்பவே சிம்பிள் தான். இந்த உள்ள பல்ப் கட்டிருக்க சுற்றி உள்ள அந்த டேட்டா பூரா பேரல் பண்ணி வச்சுக்கணும். பேரல் பண்ணி வச்சியாச்சுன்னா கீழேருந்து வர்ற அந்த டேட்டாவையும் இதில் சேர்த்து வச்சிடணும். சேர்த்து வச்சுட்டா இந்த ஃப்ளாஷ் ஆகிற மாதிரி இருக்கும். ரொம்பவே சிம்பிளானது தான். உங்களுக்கு சரியாக புரியல அப்படின்னா கமெண்டில் கேளுங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு ஒரு ட்ராயிங் அனுப்புகிறேன். அந்த ட்ராயிங் அனுப்புகிறேன், நீங்கள் அதுபடி செஞ்சுக்கலாம். இதோட கண்ட்ரோலு நாங்கள் போடுறோம். நீங்கள் போடணுன்னாலும் போடலாம், அப்படி இல்லை கண்ட்ரோல் வேணும்னாலும் சொல்லுங்கள், நாங்கள் அனுப்புகிறோம். இப்போது இந்த வீடியோ பாருங்கள். கீழே ஸ்டார்டிங்கில் தான் நான் டேட்டா கொடுத்துருக்கேன். இந்த டேட்டா அப்படியே சல்லுன்னு மேலே போய் அந்த ரவுண்டில் போய் பேரல் ஆயிரும். பேரல் ஆகும், அப்படியே ஃப்ளாஷ் ஆகிற மாதிரி இருக்கும், வெடிச்சு சிதற மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட்டு கீழே தெரிவிங்க. இந்த வீடியோ பற்றின கருத்தை கண்டிப்பாக கீழே தெரிவிங்க. இது போல் அடுத்தடுத்து வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் பல்பு வந்து மேலே டாப்பில் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி வச்சு கட்டிட்டேன். அதனால் கொஞ்சம் அலக்கலக்காக தெரியுது. 2 இன்ச்சுக்கு வச்சு கட்டுங்க, சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு லீஃபுக்கும் குறைஞ்சபட்சம் 20 பல்பு வைங்க. இதில் வந்து நான் 11 பல்பு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து 20 பல்பு வைங்க, நெருக்கி கட்டுங்க, நல்லா சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்டு, நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சைடில் உள்ள ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே வர்ற பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. இது போல் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, பாய் பாய். என்று அன்புடன் S tech Shankar.